பல முறை கெட்டு போன பிறகும் அப்படிதான் இந்த வார்த்தையை கர்த்தர் பாட வச்சா. பல முறை கெட்டு போன பின்பு குயவன் கையில் இந்த மண் ஒரு முறை தான் கெட்டு போச்சு. ஆனா அவர் கையில நான் பல முறை கெட்டு போனவன். அந்த கையை பல நேரத்துல தட்டி விட்டவன். வேணாம் ஆண்டவரை என்னை விட்டுருங்கன்னு சொன்னவன். ஆனா விடல, திரும்ப திரும்ப கை வச்சார். திரும்ப திரும்ப நீ கெட்டு போனாலும் பரவாயில்ல, எனக்கு நீ வேணும்னு சொல்லி திரும்ப கை வச்சு தூக்கி எடுக்க ரீசன் உண்டு, எனக்கு நம்பிக்கை உண்டு என்று விசுவாசிக்கிறவங்க. ஓ ரிகா சந்தர வழியிலே கிடந்த மண்ணென்னை உம் கரத்தா எடுத்தவரே. பல முறை கெட்டு போன, பல முறை கெட்டு போன பின்பும் என்னை உதராமல் வைத்தவரே. சொல்லுங்க, வழியிலே கிடந்த, வழியிலே கிடந்த மண்ணென்னை
உம் கரத்தால் எடுத்தவரே.
ஓ thank you Jesus. பல முறை கெட்டு போன பின்பு என்னை உதராமல்.
என்னை உதறாமல் வைத்தவரே, எனக்கு நம்பிக்கை உந்தன் கரத்தில் என்னை நீ உருவாக்குவீ.
சொல்லுங்க, எனக்கு நம்பிக்கை உண்டு, எனக்கு நம்பிக்கை உண்டு, உந்தன் கரத்தில் என்னை நீ உருவாக்குவே.
எனக்கு நம்பிக்கை உண்டு உந்தன் கரத்தில் என்னை நீ உருவாக்குவீ.
எனக்கு நம்பிக்கை உண்டு. அதாவது குயவன் உருவாக்குறதுக்குன்னு மண்ணை எடுத்து திரிகளை வச்சு உட்கார்ந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் எப்ப அந்த குயவன் எழும்புவார் தெரியுமா? அதை உருவாக்கி முடிச்ச பிறகு. இதை ஷூட் பண்ணும்போது பார்த்ததுனால தைரியமா பேசுறேன். அவர் உட்கார்றது வர அந்த மண் அப்படியே தான் இருக்கும், அப்படியே தான் இருக்கும், மண்ணு மண்ணா தான் இருக்கும். ஆனா உருவாக்குறதுக்குன்னு உட்கார்ந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். ஆமா, உருவாக்குறதுக்குன்னு அவர் அந்த ப்ராசஸ் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டார்னா அதுக்கப்புறம் இந்த கை ஒன்னே ஒன்று தான் துடிச்சிட்டே இருக்கும். என்ன தெரியுமா? இதை எப்படியாவது உருவாக்கிடணும், இது எப்படியாவது உருவாக்கிடணும். இன்னைக்கு ஆண்டவருடைய கை ஒன்னே ஒண்ணுதான் உங்க லைஃப்ல துடிச்சிட்டே இருக்கு. என் பிள்ளை எப்படியாவது உருவாக்கிடணும், என் பிள்ளைக்கு நான் செய்ய வேண்டியது எப்படியாவது செஞ்சு முடிச்சிடணும். இன்னைக்கு அந்த கை என்னை விட்டு விலகலன்னு நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி லகரமா ஷியாந்தலரா. Thank you அப்பா. ஆமே. உலகத்தில் இருக்கிற குயவன்களுக்கெல்லாம் மண்ணுக்கு மேல வைராக்கியம் இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த வசனத்தை படிக்கும் போது இந்த ஆவியில களி கூர்ந்து பலிபீடத்திலிருந்து பேசுகிறேன். என் மேல அவர் வைராக்கியமா இருக்கிறார், என் மேல என் ஆண்டவர் வைராக்கியமா இருக்கிறார். இந்த காலை நேரத்தில் எத்தனை பேர் சொல்லுவீர்கள், என் மேல் ஆண்டவர் வைராக்கியமா இருக்கிறார்? வைராக்கியமாய். அவன் எப்படியாவது என் பிள்ளையை உருவாக்கணும், உருவாக்காம நான் ஓய மாட்டேன்டார். அவர் முடித்த பின்புதான் ஓய்ந்திருந்தாராம். இதை உருவாக்காம ஆமென். கெட்டு போன பிறகும் அந்த குயவனுடைய எண்ணத்தை பாருங்க. திரும்ப திரும்ப உருவாக்குறா, உருவாக்குறா. அவர் உருவாக்குறதை வைத்து தான் எரேமியாட்ட சொல்றா, இவன் செய்தது போல நான் என் பிள்ளைக்கு செய்ய மாட்டேனா? ஆமென். என் பிள்ளை எங்கேயோ இல்ல, என் கைக்குள்ளதான் என் பிள்ளை இருக்கிறான். எங்கேயோ இல்ல, என் கைக்குள்ளதான் இருக்கிறான். ஆமென். அவர் உருவாக்குவார் சபையை, அவர் செய்யாமல் ஓய மாட்டார். ஆனா அவர் இன்னும் செய்யணும்னா, செய்து முடிக்கணும்னா இந்த மண் செய்ய வேண்டிய ரெண்டு காரியங்கள் உண்டு. ஒன்று, நீ அவர் கைக்குள் அடங்கிரு, அவர் கைக்குள்ளேயே அடங்கிரு.